Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்த வீடியோ அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ ரீசனாக வந்து போயின்னு இருக்கிற வாக்காளர் கணக்கீட்டு படிவம், அதாவது SIR form. இந்த ஃபார்ம் வந்து வராதவங்க எப்படி வந்து ஆன்லைனில் ஈஸியாக வந்து விண்ணப்பிக்கலாம், அதாவது வந்து நிரப்பலாம் அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஸ்டேட்டஸ் வந்து எப்படி வந்து செக் பண்ணலாம். இந்த ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறது ஆன்லைனில் அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும் இல்லை, பிஎல்ஓ கையில் உங்களுடைய ஃபார்ம் கொடுத்துட்டு அவங்க ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டாங்களா அப்படின்றத நீங்களே ஆன்லைனில் ஈஸியாக வந்து செக் பண்ணலாம். நிறைய பேர் வந்து மேனுவலாக தான் வந்து ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணி கொடுத்துருப்பீங்க பிஎல்ஓகிட்ட. நம்மளும் வந்து ஃபில்அப் பண்ணுறது எப்படி அப்படின்ற நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம், எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மேனுவலாக நீங்கள் ஃபில்அப் பண்ணி உங்கள் பிஎல்ஓட்ட வந்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அவர் கரெக்டாக வந்து ஆன்லைனில் வந்து ஏற்றினாரா, உங்களுடைய ஃபார்ம் வந்து எஸ்ஐஆர்லேருந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சா அப்படின்றத எப்படி வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது அப்படின்ற வீடியோவும், அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் வந்து ஃபார்ம் வந்து வராத இருந்தோ, இல்லை வந்து உங்களுக்கு ஃபார்ம் நீங்கள் வந்து ஆஃப்லைனில் ஃபில்அப் பண்ணியும் ஆன்லைனில் வந்து ஏறாத இருந்தோ, நீங்கள் எப்படி வந்து ஆன்லைனில் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து கொடுத்து ஈஸியாக உங்களுடைய மொபைல்லையே இல்லை பிசிலேயோ ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் வந்து பண்ணலாம் ஆன்லைன் அப்ளிகேஷனாகவே அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதாவது ஷார்ட்டாக வந்து நான் சொல்லிடுறேன் முன்கூட்டி. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது பொறுத்த அளவுக்கு நீங்கள் பிஎல்ஓட்ட ஃபார்ம் வந்து வாங்காத இருந்து, உங்களுக்கு வந்து வராத இருந்து, எந்த பிஎல்ஓ வந்து தெரியாத இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆன்லைனில் ஃபில் பண்ணி வந்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயே உங்களுடைய பிஎல்ஓ யார், அவரோட மொபைல் நம்பர் என்ன அப்படின்றது வரைக்கும் நீங்கள் ஈஸியாக வந்து ஃபைண்ட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே வந்து சொன்னது போல் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் ஆஃப்லைனில் ஃபில்அப் பண்ணியிருந்தாலும் ஆன்லைனில் ஃபார்மில் வந்து ஃபில்அப் பண்ணாலும் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பொறுத்த அளவுக்கு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தேன், ஆன்லைனில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறது, அடுத்தது எப்படி வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து ஒன் பை ஒன்னாக வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு, இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எப்படி எஸ்ஐஆர் ஃபார்மை ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்ப்போம். அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் அப்படின்னா க்ரோம் ப்ரௌசரை உங்களுடைய மொபைல்லையோ இல்லை பிசிலையோ வந்து ஓப்பன் பண்ணிங்க. அதில் சர்ச் பாரில் போயிட்டு நம்ம டைப் பண்ணது போலே voter id அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து சர்ச் பண்ண உடனே உங்களுக்கு voters.ecigovernment.in அப்படின்ற official website election commission of India அப்படின்னு வந்து போட்டிருக்கும். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து கேட்கும். அதாவது இப்படி தான் வந்து ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து லாகின் இல்லை சைன் அப் அப்படின்னு வந்து கேட்கும். ஆல்ரெடி இந்த வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணி லாகின் ஐடி வச்சுருந்தீங்கன்னா லாகினை கொடுத்து ஈஸியாக வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் அட்ரஸ் கொடுத்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லை சைன் அப் கொடுத்தனா சைன் அப் அப்படின்ற ஆப்ஷன், இது வரைக்கும் இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணல அப்படின்னா சைன் அப் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதே போல் உங்களுக்கு மொபைல் நம்பரும் இமெயில் அட்ரஸும் கேப்சாவும் வந்து கேட்கும். அதை என்ட்ரி பண்ணிங்கன்னா சைன் அப் ஆகிடும். அடுத்தது லாகின் பட்டனை வந்து கிளிக் பண்ணி லாகின்ல உங்களுடைய மொபைல் நம்பர், அதுக்கு ஒரு ஓடிபி வரும், கேப்சாவை என்ட்ரி பண்ணி ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இந்த வெப்சைட்டில் ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல் வெப்சைட்டில் உங்களுக்கு ஐடி இல்லைனா மட்டும் இது போல் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய நேம் என்னவோ அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயமூர்த்தி அப்படின்ற நேம் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகுது பார்த்தீங்களா. அதே போல் உங்களுடைய நேம், நீங்கள் லாகின் பண்ண உங்களுடைய நேம் என்னவோ அதை வந்து மென்ஷன் பண்ணும். அதுக்கு கீழே ப்ரொஃபைல் அப்படின்ற ஆப்ஷன் வந்து காமிச்சா மட்டும் உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு, அதாவது ஃபில் பண்ணுறதுக்கு ஃபார்மை சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்கும். அதுக்கு கீழே ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு வந்து இருக்கும். இதுக்கு கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை ஃபுல்லாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அது சம்மந்தமாக நான் வந்து வரக்கூடிய வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ க்ரீன் கலரில் இருக்கிற ஃப்ரீ ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே போல் நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் SIR 2026 online form fill up அப்படின்னு வந்து இருக்கும். அதாவது சப்மிட்டேஷன் பை எலக்ட்ரல் அப்படின்னு இருக்கும். அதில் உங்களுடைய ஸ்டேட் என்னவோ அதை செலக்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து செலக்ட் பண்ணிங்க. மேக்ஸிமம் வந்து தமிழ்நாடாக தான் இருப்பீங்க, அதனால் செலக்ட் பண்ணிங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்டர் எபிக் இன் 2025. இப்போ கரண்ட்டாக உங்களுடைய ஓட்டர் ஐடியில் என்ன நம்பர், ஓட்டர் நம்பர் இருக்கோ அதை என்டர் பண்ணிவிட்டு பக்கத்தில் க்ரீன் கலரில் சர்ச்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ஃபில்டு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் வந்து ஓப்பன் ஆகும். இது போல் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணலாம். இல்லை ஓப்பன் ஆகலை வேறு மாதிரி காமிக்குதுன்னா அதுக்கான இன்ஃபர்மேஷன் வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். இதில் கீழே பாட்டமில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுடைய நேமை வந்து பிளாக் லெட்டரில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா mobile number enter 10 digit mobile number அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. உங்களுடைய ஆதார் கார்டில் என்டர் பண்ண வேண்டிய மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்னு வந்து கொடுக்கணும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா please ensure that your name has been Aadhaar card exactly match your name. அதாவது இந்த ஆன்லைன் ஃபார்மை வந்து நீங்கள் சப்மிட் பண்ண போகிறீங்கன்னா உங்களுடைய எபிக் voter id, அதாவது இப்போ இருக்கிற voter id நேமும் ஆதாரோட நேமும் வந்து எக்ஸாக்டாக வந்து மேட்ச் ஆகணும். ஒரு புள்ளி ஒரு ஃபில்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக வந்து மேட்ச் ஆனால் மட்டும்தான். ஒரு சிலவங்களுக்கு வந்து ஆதாரில் ஸ்பேஸ் இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு ஓட்டர் ஐடியில் ஸ்பேஸ் இருக்காது, ஒரு சிலவங்க இனிஷியல் எக்ஸ்ட்ரா இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு இனிஷியல் இருக்காது. இது போல் மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஆன்லைன் ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ண முடியாது அப்படின்றத வந்து தெரிஞ்சுங்க. அதுக்கு பதில் பிஎல்ஓ நம்பர் வந்து இருக்கும். பிஎல்ஓ நம்பரை வந்து என்டர் பண்ணி கால் பண்ணி வந்து கேட்டிங்கன்னா அவங்க மேனுவலான ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அதிலே நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம். இப்போ மொபைல் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஓடிபி ஒன்று வந்து வரும். அதை என்டர் பண்ணதுக்கப்புறம் இதே போல் உங்களுக்கு பேஜ் வந்து மறுபடியும் வந்து லோட் ஆகிட்டு ஓப்பன் ஆகும். இதில் ப்ரீ ஃபில்டு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வந்து இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரஸ் நேம் அப்படின்னு வந்து கொடுத்து நீங்கள் யார் லாகின் பண்ணீங்களோ, யாரோட voter id போட்டீங்களோ அவரோட நேம் வந்து இருக்கும். அதுக்கு கீழே எபிக் நம்பர், உங்களுடைய voter id நம்பர் வந்து இருக்கும். அதுக்கு கீழே இப்போ கரண்ட்டாக எந்த பூத்தில் வந்து ஓட்டு போடுறீங்க அதோட சீரியல் நம்பர் என்ன அப்படின்னு வந்து இருக்கும். அதோட பூத்தில், அதாவது பார்ட்டில் என்ன நேம், எந்த ஸ்கூலில் வந்து ஓட்டு போடுறீங்க, எந்த ஏஜ், எந்த ஏரியாவில் வந்து ஓட்டு போகிறீங்க அப்படின்ற நேமும், அதுக்கு அடுத்தது ஏசி பிசி நேம் அப்படின்னு இருக்கும். உங்களுடைய தொகுதி நேம், இப்போ கரண்ட்டில் இருக்கிற தொகுதியோட நம்பர், தொகுதி நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸ்டேட் இதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ண வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி ஆதாரில் எக்ஸாக்டாக வந்து மேட்ச் ஆகிற நேம் வந்து மென்ஷன் பண்ணணும். அதை அப்படி இருந்துக்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே ப்ளீஸ் காண்டாக்ட் your BLO அப்படின்னு வந்து இருக்கும். எக்ஸாக்டாக வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகலாம், டஸ் not match அப்படின்னா பிஎல்ஓ காண்டாக்ட் பண்ணுறதுக்கான உங்களுக்கான பிஎல்ஓ நேம், நீங்கள் ஓட்டர் நம்பர் வச்சுருப்பீங்களா, அந்த ஓட்டர் நம்பர் என்டர் பண்ணோடனே உங்களுடைய பிஎல் நம்பர் இது போல் வந்து ஷோ ஆகும். இதுக்கு கீழே செலக்ட் ஒன் கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு 3 ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். இந்த 3 ஆப்ஷன்ஸும் நீங்கள் கம்பல்சரியாக வந்து ஆன்லைனில் நீங்கள் ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக வந்து நீங்கள் எப்படி வந்து ஃபார்மை வந்து ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணுறீங்களோ அதே இன்ஃபர்மேஷனை தான் இந்த ஆன்லைன்லேயும் வந்து கொடுக்க போகிறீங்க. இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா my name existed in electoral form of last SIR. ஏற்கனவே உங்களுடைய எஸ்ஐஆரில் வந்து உங்களுடைய நேம் இருந்ததுன்னா 2002 2005 இருந்ததுன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதை வந்து ஃபில்அப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா மை பேரண்ட்ஸோட நேம், பேரண்ட்ஸில் வந்து father, mother, grand father, grand mother யாராக இருந்தாலும் இருக்கலாம், அவங்கள வந்து என்டர் பண்ணலாம். அதுக்கடுத்தது எய்தர் my name, இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வர ஃபார்ம் ஃபில்லப் பண்ணும்போது டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். First of all my name electoral name அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச் பை உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த சர்ச்சிங் கீழே உங்களுடைய ஸ்டேட் என்னவோ அதை வந்து செலக்ட் பண்ணிங்க. S22 Tamil Nadu அப்படின்னு வந்து இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ உங்களுடைய 2002 2005 உங்களுடைய அசம்பிளி என்ன அப்படின்றது, அதாவது உங்களுடைய தொகுதி, நீங்கள் ஓட்டு போடுற தொகுதி அப்போ 2002 2005 என்ன தொகுதியாக இருந்தது. ஒரு சிலவங்களுக்கு தொகுதி மாறுபட்டிருக்கும், ஒரு சிலவங்களுக்கு அதே தொகுதியிலே கடைசி வரைக்கும் வந்து இருந்திருப்பீங்க. அதை வந்து கரெக்டாக வந்து சர்ச் பண்ணி என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் போலிங் ஸ்டேஷன், இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு முன்கூட்டியே இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஈஸியாக வந்து உங்களுடைய பிஎல்ஓட்ட வந்து காண்டாக்ட் பண்ணி நான் எந்த பூத்தில் இருக்கிறேன், எந்த ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து இருக்கிறேன் அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய பூத்து ஸ்டேஷன், உங்களுடைய அசம்பிளி எல்லாமே வந்து தெரிஞ்சிடும். அடுத்தது சீரியல் பார்ட் நம்பர், 2002 2005 ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களுடைய பார்ட் நம்பர், நீங்கள் 2002 இருந்து ஓட்டு போட்டுருந்தீங்கன்னா அந்த பார்ட் நம்பரை வந்து என்டர் பண்ணிவிட்டு சர்ச்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். அதை ஓகே பண்ணிக்கலாம். இதுதான் வந்து சிம்பிளான மெத்தட். நான் சர்ச் கொடுக்கல, யாரோடைய ஃபார்மும் வந்து இப்போ ஃபில்லப் பண்ணல, உங்களுக்கு காமிக்கிறதுக்காக அதை வந்து மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் பார்ட் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து வரும். இல்லை நான் 2002 ஓட்டு போடல அப்படின்னா உங்களுடைய my parents அப்படின்ற இடத்துல உங்களுடைய கிராண்ட் ஃபாதர், கிராண்ட் மதர், இல்லை உங்கள் அப்பா இல்லை உங்கள் அம்மாவோட இன்ஃபர்மேஷனை இப்போ ஃபில்லப் பண்ணது போலே ஸ்டேட்டை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது அப்போ அவங்க 2002 எந்த அசம்பிளியில் வந்து ஓட்டு போட்டாங்களோ அந்த ஓட்டு வந்து எந்த தொகுதியில் இருந்தோ அந்த தொகுதியை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு அப்போ எந்த போலிங் ஸ்டேஷனில் எந்த ஸ்கூலில் வந்து ஓட்டு போட்டாங்களோ அந்த ஏரியாவை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து ஹை ஸ்கூல், பிரைமரி ஸ்கூல் இது போல் வந்து இருக்கும். அதை வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்க.
அடுத்தது அவங்க 2002 உங்களுக்கு பார்ட் நம்பர் கேட்டிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது இல்லாத உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அவங்க அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. ஃபாதரா மதரா இல்லை கிராண்ட் ஃபாதரா கிராண்ட் மதரா அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கிங்க. இதே போல் சர்ச் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இதில் எய்தர் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணோடனே உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து போட்டு டிக் க்ரீன் கலரில் காமிக்குதான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. அது காமிச்சதுன்னா உங்களுக்கு ஓகே. இதில் முக்கியமாக வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் காலண்டர் வைஸில் வந்து செட் பண்ணணும். இது வந்து ஈஸியாக வந்து நிறைய பேர் வந்து செட் பண்ணிக்கிங்க. ஒன்றும் கிடையாது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இயர் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இயரில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் ஆதார் கார்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிங்க. இல்லை உங்களுடைய ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை வந்து கரெக்டாக வந்து இயரை வந்து சர்ச் பண்ணி எடுத்து கரெக்டாக வந்து அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இயர் வந்து செட் ஆகிடும். அடுத்தது எந்த மந்த்தோ அந்த மந்த்தை வந்து ஸ்க்ரோல் பண்ணி செக் பண்ணிங்கன்னா அது செட் ஆகிடும். எந்த டேட்டோ அதை செலக்ட் பண்ணிங்கன்னா டேட் ஃபார்மெட்டில் உங்களுக்கு வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகிடும். இப்போ வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து ஃபில்அப் பண்ணியாச்சு. அடுத்தது Aadhaar number. Aadhaar 12 digit number உங்கள்கிட்ட இருந்தால் வந்து ஃபில்அப் பண்ணலாம். ஆனால் கம்பல்சரி கிடையாது, ஆப்ஷனல் அப்படின்னு வந்து கொடுத்துட்டாங்க. அடுத்தது ஃபாதர் நேம் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய ஃபாதர் நேம் என்னவோ அதை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஒருவேளை ஃபாதர் இல்லை, நீங்கள் கார்டியனோட நேம் என்டர் பண்ணிங்கனாலும் கார்டியன் நேம் என்டர் பண்ணலாம். அதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா எபிக் நம்பர், ஃபாதரோட எபிக் நம்பர் கேட்டிருப்பாங்க. அது ஆப்ஷனல் தான், ஃபில் பண்ணணும் அவசியம் இல்லை. எது எதெல்லாம் வந்து ரெட் கலரில் ஸ்டார் போட்டு முக்கியமாக வந்து கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் வந்து கம்பல்சரியாக வந்து ஃபில்அப் பண்ணணும். அடுத்தது மதர் நேம் கேட்டிருப்பாங்க. மதர் நேமோட எபிக் நம்பர் கேட்டிருப்பாங்க. இந்த எபிக் நம்பர்ன்றது எல்லாத்துலேயுமே ஆப்ஷனல் இருக்கும். நீங்கள் ஃபில்அப் பண்ணால் ஃபில்அப் பண்ணலாம், இருந்தால் வந்து ஃபில்அப் பண்ணலாம், இல்லைன்னா அவசியம் கிடையாது. ஆனால் இருந்தால் கம்பல்சரியாக வந்து ஃபில்அப் பண்ணிங்க. அடுத்தது ஸ்பௌஸ் நேம், உங்களுடைய துணைவியாரின் பெயர் வந்து கேட்டிருப்பாங்க. கணவனாக இருந்தால் மனைவியோட பேர் எழுதுங்க, மனைவியாக இருந்தால் கணவனோட பெயர் வந்து எழுதுங்க. அவங்களுடைய ஓட்டர் நம்பர், இப்போ இருக்கிற ரீசன் இருக்கிற ஓட்டர் நம்பர் எல்லாத்தையும் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இதில் ஃபுல்லாக வந்து ரீசெண்டாக இப்போ இருக்கிற எபிக் நம்பர் தான் வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிளேஸ் ஆஃப் சப்மிஷன். இப்போ நீங்கள் வந்து எந்த இடத்துலேருந்து இந்த ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணுறீங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. நீங்கள் பிளேஸை கொடுக்கணும்னா கொடுக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷனில் விட்டுடலாம். அதுக்கு அடுத்தது அப்லோட் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுடைய அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரிவியூ அப்படின்னு வந்து கொடுத்தீங்கன்னா இதே போல் நீங்கள் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். மேக்ஸிமம் வந்து ஆன்லைனில் எல்லா ஒர்க்கும் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஃபில் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சொல்கிற ஸ்டெப்பை நீங்கள் புதுசாக வந்து பார்த்தாலும் ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும். இதை ப்ரிவியூ பண்ணும்போது ஐ ஹர் பை அப்படின்னு வந்து இருக்கும். அதை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதே போல் அடுத்த பேஜ் வந்து லோட் ஆகிட்டு ஓப்பன் ஆகும். இதில் ஆதார் நம்பர் அது மூலயமா அத்தன்டிகேஷன் வந்து பண்ண சொல்லும், ஓடிபி வெரிஃபிகேஷன் வந்து பண்ண சொல்லும். சப்மிட் பண்ணோடனே உங்களுக்கு இந்த பேஜுக்கு வந்து போயிட்டு உங்களோட 12 டிஜிட் ஆதார் நம்பர் என்டர் பண்ண சொல்லிட்டு ஆதார் ஓடிபி வந்து ஒன்று சென்ட் ஆகும். உங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பருக்கு அந்த ஓடிபி வந்து வரும். அந்த ஓடிபி இதில் என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய SIR enumeration form வந்து ஃபில் ஆகிடும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இது ஃபுல்லாக வந்து ஒரு செகண்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட் வந்து லோட் ஆகலாம். ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு இதுவாக இருக்கும். இந்த வெப்சைட்டோட டைரக்ட் லிங்க்கு நான் முடிஞ்சால் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஈஸியாக voter id அப்படின்னு வந்து சர்ச் பண்ணாவே இந்த வெப்சைட் ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகிடும். இதை ஏன் மறுபடியும் வந்து சொல்கிறேன்னா, ஒரு சிலவங்க வந்து ஆன்லைனில் ஃபில்அப் பண்ண தெரிஞ்சவங்க ஃபில்அப் பண்ணலாம். ஒரு சிலவங்க ஆஃப்லைனில் பிஎல்ஓ கிட்ட ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பீங்க, அவங்க வந்து ஆன்லைனில் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணலாம். ஆன்லைனில் சப்மிட் பண்ணவங்க மட்டும் இல்லாமல் ஆஃப்லைனில் பிஎல்ஓட்ட கொடுத்து உங்கள் பிஎல்ஓ கரெக்டாக நீங்கள் கொடுத்த ஃபார்மை ஆன்லைனில் சப்மிட் பண்ணிட்டாரா அப்படின்றத இதே வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்ற க்ரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதே போல் வந்து ஷோ ஆகும். அதில் உங்களுடைய ஸ்டேட் என்னவோ அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட கரண்ட் எபிக் நம்பர் 2025 உங்களோட எபிக் நம்பர் என்னவோ அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வந்து இதே போல் வந்து ஷோ ஆகும். இந்த ஸ்டேட்டஸ் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா your form has already been submitted with mobile number அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இதில் more details contact your BLO அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இது போல் வந்து உங்களுடைய voter id நம்பர் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து போட்டுட்டு சர்ச் வந்து கொடுத்தீங்கன்னா எனுமரேஷன் ஃபார்மில் your form has been already submitted அப்படின்னு வந்துருச்சுன்னா நீங்கள் ஃபார்ம் வந்து ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணாத ஆஃப்லைனில் வந்து ஃபில்அப் பண்ணி, அதாவது சீட்டில் ஃபார்மில் வந்து ஃபில்அப் பண்ணி பிஎல்ஓட்ட சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு இதே போல் வந்து ஷோ ஆகும். ஒரு சிலவங்க கொடுத்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகலை, இது போல் வந்து ஷோ ஆகலைன்னா டேரெக்டாக ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அதனால் உங்களுடைய பிஎல்ஓ இன்ன வரைக்கும் ஆன்லைனில் அப்டேட் பண்ணல அப்படின்றத ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபில் இன்ஃபர்மேஷன் ஃபார்ம் அப்படின்றத வந்து என்டர் பண்ணிவிட்டு ஈஸியாக உங்களுடைய voter id நம்பரை வந்து என்டர் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து ஆன்லைனில் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் போச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்னும் பிஎல்ஓ வந்து அப்டேட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஆல்ரெடி பி சப்மிட்டட் பிஎல்ஓ அப்படின்னு வந்து வந்துச்சுன்னா நீங்கள் உங்களுடைய ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடுச்சு, நீங்கள் இதுக்கு மேலே வந்து கவலைப்பட தேவையில்ல அப்படின்றத நான் முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது பொறுத்த அளவுக்கு ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆஃப்லைனில் பிஎல்ஓட்ட ஃபார்மில் வந்து கொடுத்தவங்க, அதாவது மேனுவலாக வந்து கையால் எழுதி கொடுத்தவங்களுக்கு இப்போ ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஓவே அவங்களுடைய ஆப் மூலிமா சப்மிட் பண்ண வராங்க. அதை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே ஈஸியாக வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது சம்மந்தமாக அடுத்த வீடியோவும் தெளிவான ஒரு வீடியோவை வந்து போடலான்னு வந்து இருக்கிறேன். அதில் கூடுதல் இன்ஃபர்மேஷன் வந்து தரப்போகிறேன். கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்ன வரைக்கும் வந்து உங்களுக்கு ஃபார்ம் வந்து கிடைக்கலனா கண்டிப்பாக ஆன்லைனில் நம்ம சொன்ன இன்ஃபர்மேஷனை வச்சு ஈஸியாக வந்து அப்ளை பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறது கஷ்டமாக இருந்ததுன்னா பிஎல்ஓட நம்பர் வந்து ஷோ ஆகும். உங்களுடைய voter id நம்பர் போட்ட உடனே அந்த பிஎல்ஓட்ட டைரெக்டாக வந்து ஃபார்ம் வந்துருக்கா, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து போய் வந்து ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணி கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வாக்காளர் கணக்கீட்டு படிவம், அதாவது வந்து ஆன்லைனில் SIR ஃபார்மை எப்படி வந்து 2 நிமிடத்தில் வந்து அப்ளை பண்ணுறது, ஃபில்அப் பண்ணுறது, சப்மிட் பண்ணுறது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் ஆஃப்லைனில் ஆன்லைனில் மேனுவலாக வந்து ஃபார்ம் எழுதி கொடுத்தவங்களுக்கும் ஆன்லைனில் சப்மிட் பண்ணவங்களுக்கும் ஸ்டேட்டஸ் எப்படி வந்து செக் பண்ணுறது, அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு எப்படி வந்து பார்க்குறது அப்படின்ற சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதை ஃபுல்லாக வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் வந்து ஃபார்ம் வராத இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் பிஎல்ஓன்னு தெரியாத இருக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கம்பல்சரியாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நம்ம சேனலில் மட்டும்தான் கமெண்ட் பாக்ஸு உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணும். நிறைய பேருக்கு வந்து இந்த ஃபார்ம் சம்மந்தமாக டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கிறோம். நிறைய பேர் வந்து ஃபார்மை கரெக்டாக வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பெருமையாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.